ஹலோ, வணக்கம். நான் கெட்டவன் பேர் நல்லவன்டா படத்தோட தயாரிப்பாளர் பேசுகிறேன்.
அது என்னாச்சுன்னா, அப்போ இது அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து எதுக்காக அவர்கிட்ட கொடுத்தோம்னா, அவர் அதை பார்த்துட்டு ஆக்சுவலாக சாங் கூப் சாங்க்கு வர வைக்கிறதுக்காக தான் நாங்கள் கால் பண்ணி கூப்பிட்டது. அது வந்து நான் படம் பார்க்கணும்னு சொன்னார். சரி படம் பார்க்கணும்னு சொன்னா திரும்ப ஒரு முறை ரெண்டாவது டைம் படம் பார்க்க, ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்த்துட்டு தான் ரெண்டு நாள் பேட்ச் ஒர்க் பண்ணது. செகண்ட் டைம் படம் பார்க்கறதுக்கு வந்து என்ன கேட்டார். சரி ஓகேன்னுட்டு நான் செகண்ட் டைம் படம் பார்த்து கொடுக்குறேன். அந்த ஃபுட்டேஜ் வந்து ஃபில் பண்ண ஃபுட்டேஜ் அப்படியே வந்து என்ன எடிட்டர் வந்து என்ன கொடுத்தாரு. அதை வந்து என்ன அந்த ஃபுட்டேஜ் பார்த்துட்டு வந்து என்ன இல்லை நீங்கள் வந்து நீ எப்படி வந்துருன்னா சிம்பு இதெல்லாம் போட்டீங்கன்ட்டு இது எல்லாத்தையும் இது பண்ணிட்டு எதுவுமே என்கிட்ட சொல்ல திடீர்னு வந்து என்ன சாருக்கு வந்துருன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வருது. என்னன்னா
நான் நான் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், எனக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து லீகல் நோட்டீஸ் தேர்ட்டி க்ரோஸ் நீங்கள் சிம்புவோட பேரை யூஸ் பண்ணீங்கன்னா முப்பது கோடி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு லீகல் அட்வொகேட் மூலமாக லீகல் நோட்டீஸ் எனக்கு வந்துச்சு.
யார் சார் அனுப்பிச்சது?
தெரியல, அவங்க அவங்க டீமில் ஒருத்தர் சொல்லி வந்துச்சு. ஒரு எனக்கு அவங்க பேர்லாம் ஞாபகம் இல்லை. பட் ஆனால் ஒரு அட்வை எங்களுக்கு எனக்கு கொரியர் தான் வந்துச்சு. நான் அதை பார்த்துட்டு உடனே அந்த அட்வொகேட் இது பண்ண உடனே கவுன்சிலுக்கு கம்ப்ளைண்ட் கவுன்சிலுக்கு போனேன். கவுன்சிலில் சி மகத்து மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி விஷயம் வந்திருக்குன்னு சொல்லும்போது கவுன்சில் ஒரு விஷயம் கேட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ஓகே மகத்து சொல்கிறாரு, ஏன்னா மகத் வந்து இப்போ அந்த சாங் வந்து சிம்பு பாடுறாரு அனிருத் பாடுறேன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்காங்க, வாக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் நம்பி தான் நம்ம அந்த படத்துக்குள்ளே வந்தோம். பட் ஆனால் அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இதெல்லாம் வந்து உனக்கு எழுத்துப்பூர்வமாக இருக்கான்னு கேட்டாங்க தயாரிப்பாளர் சங்கத்தில். இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியாது, நீங்கள் சிம்பு சார் சொன்னால் சிம்பு சாரை வந்து அவங்க அம்மாட்ட பேச ட்ரை பண்ணி ச சவுந்தர் சொல்லுவாங்க, சவுந்தர் இருக்கார்ல நம்ம கவுன்சிலில், சவுந்தரை பிடிச்சி சவுந்தர் மூலமாக நான் வந்து சிம்புவோட அம்மா கிட்ட நாங்கள் வந்து அவங்க சிம்பு சவுந்தர் வீட்டில் உட்காந்துருக்கோம், சிம்பு வீட்டு பக்கத்தில் சவுந்தர் இருக்காங்க, அங்கே பேசுகிறோம். சிம்புவோட அம்மாட்ட பேசும்போது அவங்க வந்து இந்த விஷயமே விஷயமே தெரியும். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா வளமுடன் சந்தோஷமாக நல்லா வாழணும்னு ஆசைப்படுறேன். நன்றி.
கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா படக்குழுவினர் சார்பாகவும் என்ன டேரக்டராகவும் என்ன என்னன்னா இந்த வருடம் வந்து என்ன எல்லாருக்கும் இந்த இந்த யூடியூப் சேனலோட.